லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் உள்ள ஏழுமலையான் பெண்கருணையால் 2025-26 அனத்தியாயன காலத்தினுடைய 8வது நாள் பதிவேற்றம். இந்த பதிவேற்றத்திலே திருவேங்கட தந்தாதியினுடைய 44வது பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளியது இந்த திருவேங்கட தந்தாதி. தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்துறையே. 44வது பாசுரம். கை தனுமோடு இசை வெற்பு எனக்கான வெவ்வாணன் என்னும் மத்தன் உமோடு இகல் செய்வன் என்றே வந்து வை உருவேல் அத்தனும் ஓடியும் அங்கியும் ஓட என் அப்பனுக்கு பித்தனும் ஓடினன் அங்கத்து தான் என்றும் பெண்ணன் என்றே. பெருமாளை போற்றி துகழ்கிற போதே பாணாசுரன் என்கிற அவனை பற்றிய ஒரு குறிப்பை பேசுகிறார் இந்த பாசுரத்தில். சிவபெருமானோடு நந்திகேஸ்வரன் தாளம் போடுகிற போது கூட இருந்து மிருதங்கம் வாசித்தானாம் இந்த பாணாசுரன். அவன் வாசிக்கிற வாசிப்பு சிவபெருமானுக்கு மிகப்பெரிய லயிப்பை கொடுக்கவே அவனை பார்த்து உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க உடனே அவன் சொன்னான், நம சிவாயா நாதா, எனக்கு 1000 கரங்கள் வேண்டும், அதுவும் அது வெட்ட வெட்ட துளிர்க்கிற கரங்களாக இருக்க வேண்டும். காரணம், நான் 2 கையால் மிருதங்கம் வாசிக்கும் போதே இப்படி இருக்கிறது என்றால் 1000 கை கொண்டு உன்னுடைய நடனத்துக்கு வாசித்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்த்தேன் என்று சொல்ல அப்படியே அருளினானாம் சிவபெருமான். அதோடு மட்டுமல்ல, உனக்கு நான் காவல் தெய்வமாக நானும் முருகனும் கணேஸ்வரனும் காளியும் உன்னுடைய எல்லையிலேயே இருந்து உன்னை காப்போம் என்று ஒரு உறுதிமொழியும் கொடுக்கிறான்.
1000 கைகளை பெற்றவுடனே வாணாசுரனுடைய நோக்கம் மாறுகிறது. எல்லோரையும் துன்புறுத்த தொடங்குகிறான். கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த பிரத்யும்னன் என்கிற மன்மதனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவனுக்கு பிறந்த அனிருத்தன் என்கிற கண்ணனுடைய பேரனை பாணாசுரனுடைய மகளான உஷை என்பவள் கடத்தி சென்று இன்பமாக இருக்க, அதை அறிந்த பாணாசுரன் அனிருத்தனை பிடித்து வைத்துக் கொள்ள அவனை மீட்பதற்காக கண்ணன் வருகிறான். அப்படி கண்ணன் வருகிற போது எதிர்த்து நிற்கிறானாம் பாணாசுரன். உயர்ந்த மலை போல இருக்கக்கூடிய வில்லை வளைத்துக் கொண்டு உன்னை நான் வதம் செய்வேன் என்று கண்ணனுக்கு எதிராக போராட வருகிறான். போராட வருகிற கண்ணனுக்கு எதிராக வந்தவனை அவனுடைய கரங்களை எல்லாம் துண்டு துண்டாக சிதைக்கிறார். எத்தனை முறை பண்ணாலும் அதை முதல்ல சக்கரத்தால் வச்சு அறுத்து தள்ளுகிறார். அவனை காப்பாற்ற வந்த தேவசேனாதிபதியான முருகன் கண்ணனுடைய வீரியத்தை பார்க்க முடியாமல் ஓடுகிறான். கணேஸ்வரன் ஓடுகிறான், காளி ஓடுகிறாள். பெருமாள் எதிரே சிவபெருமானே வந்து நானும் என் உடம்பிலே எப்போதும் பெண்ணை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரும் ஓடிவிட்டார் என்று சொல்லுகிற பாசுரம். பின்னால் சிவபெருமான் கேட்பார், நான் வரம் கொடுத்திருக்கிறேன் அவனுக்கு காப்பேன் என்று, என்னுடைய வார்த்தையை நீ காப்பாற்ற வேண்டும் கண்ணா என்று சிவபெருமான் கேட்க, உன் வார்த்தை அது என் வார்த்தை, உன்னுடைய பக்தன் என் பக்தன் என்று சொல்லி வாணாசுரனுக்கு இரு கரங்களை மட்டும் வைத்து மற்ற கரங்களை எல்லாம் துண்டித்தானாம் கண்ணன். அப்படிப்பட்ட பெருமாள் தான் இங்கே திருவேங்கடமலையிலே இருக்கிறார் என்று பாணாசுரனை பற்றிய புராண குறிப்பை 4 அல்லது 5 வரிகளிலே பேசுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மீண்டும் பாசுரங்களை பார்க்கலாம். கை தனுமோடு இசை வெற்பு எனக்கான வெவ்வாணன் என்னும் மத்தன் உமோடு இகழ் செய்வன் என்றே வந்து வைவுருவேல் அத்தனும் மோடியும் அங்கியும் ஓட என் அப்பனுக்கு பித்தனும் ஓடினான் அங்கத்து தான் என்றும் பெண்ணின் என்றே. என் அப்பனுக்கு என்று திருவேங்கடமுடையானை உரிமை கொண்டாடுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். என் அப்பனான பெருமாளுக்காக பயந்து சென்று சிவபெருமானும் ஓடினான், அப்படிப்பட்டவன் இங்கே திருமலையிலே இருக்கிறான் என்று சொல்லி திருவேங்கட தந்தாதியினுடைய 44வது பாசுரத்தை நிறைவு செய்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தியல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.